இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் சூரத்தில் போனீங்கன்னா கூட இந்த ரேட்டுக்கு வாங்க முடியாது. ஏன்னா வந்து பார்த்தீங்கன்னா சூரத்தெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இவ்வளோ கட்டுக்கட்டாக எடுக்கிற மாதிரி இருக்கும். இங்கெல்லாம் அப்படி கிடையாதுங்க. உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அவ்வளோ எடுத்துக்கோங்க. இப்போ இந்த saree பிடிச்சிருக்கா, இந்த saree நீங்கள் எடுத்துக்கலாம். இது ஒரு பாக்ஸ் கூட எடுத்துக்கலாம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இதில் ஒரு saree வேணுமா, இதில் கூட நீங்கள் எடுத்துக்கலாம். எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா கலந்து கலந்து எடுத்துக்கலாம். இதுதான் எடுக்கணும். இப்போ சூரத்தெல்லாம் போனீங்கன்னா வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பாக்ஸுக்கு வந்து இது அப்படியே எடுத்தீங்கன்னா பன்னெண்டுக்கு எடுக்கிற மாதிரி இருக்கும். இங்கே நம்ம சேலத்தில் பார்த்தீங்கன்னா வியாபாரிகளுக்கான கடைங்க ஃபுல்லாகவே வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் எவ்வளோ வேணும்னாலும் கலந்து கூட எடுத்துக்கலாம். வந்து பார்த்தீங்கன்னா இதெல்லாம் வந்து பாருங்க, sareesலாம் அவ்வளோ லுக்காக இருக்குது. அதே மாதிரி எனக்கு பேக்கிங்கில் வேணாங்க, தனியாக வேணும் அப்படின்னு நினச்சிங்கனாலும் தனியாக கூட நீங்கள் எடுத்துக்கலாம். அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா கலெக்ஷன்ஸ் ஏகப்பட்டது இருக்குது. ஃபுல்லாக நீங்கள் நேரடியாக விசிட் பண்ணி பாருங்க. அதுவும் கேட்லாக் sareesலாம் பாருங்க, செம்ம அழகாக இருக்குங்க. இது மாதிரி sareesலாம் நீங்கள் எங்கேயுமே வாங்க முடியாது. இது ஃபுல்லாக வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வியாபாரிகளுக்கான கடைன்னு சொல்லலாம். இதெல்லாம் பாருங்க, கேட்லாக் கூட இருக்கு. நீங்கள் இதில் ஒரு பீஸ் கூட எடுத்துக்கலாம், இதில் ஒரு பீஸ் கூட எடுத்துக்கலாம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இதில் ஒரு பீஸ் கூட நீங்கள் எடுத்துக்கலாம். எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா கலந்து தான் எடுத்துக்கலாம். நீங்கள் இதுதான் எடுக்கணும் அப்படின்னு அவசியமே கிடையாது. அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா இது முற்றிலும் வந்து ஒரு வியாபாரிகளுக்கான கடை. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா வீட்டுல இருந்து ஒரு லேடிஸ்லாம் வந்து ஒரு தொழில் தொடங்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா ஒரு டைம் விசிட் பண்ணி பாருங்க. ஃபுல்லா வந்து ஃபுல்லா வந்து பார்த்தீங்கன்னா பாக்ஸ் ஐட்டம் ஏகப்பட்டது இருக்குங்க.
வந்து பார்த்தீங்கன்னா கலெக்ஷன்ஸ்
எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு இரநூறுவாயிலேருந்து ஸ்டார்டிங் இருக்குன்னு இருக்கு. ஃபுல்லா நீங்க பாக்குறீங்க எல்லாமே ஒன்று ஒன்று ஒரு ஒரு டிசைன்ஸ் கலர்ஸ்லாம் இதெல்லாம் பார்த்தீங்கன்னா சாம்பிள்ஸ் ரூமு. இது மாதிரி sarees நிறைய இருக்கு. குடோன்லையும் இருக்கு. ஃபுல்லா வீடியோ கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாம பாருங்க.
நம்ம கடை பேர் பார்த்தீங்கன்னா POONTHALIR TEXTILESங்க.
ஆ
Salem old bus stand, old bus ஸ்டாண்ட்லேருந்து வாக்கபிள் டிஸ்டன்ஸ் தாங்க.
ஆ ஆ சரிங்கண்ணா. இப்போ வந்து நம்ம என்னென்ன பண்றோம் இங்க?
நம்மளது பார்த்தீங்கன்னா sarees மெயின் ஹோல்சேல் டீலருங்க. நம்ம
ஆ
லோ பேசிக் இரநூறுபாலேருந்து எல்லா ரேஞ்சு ஹை ரேஞ்சு வரைக்கும் எல்லாமே ஆல் ஐட்டம் இருக்குங்க.
மார்க்கெட்ல என்ன எழுபது நூறு இது மாதிரிலாம் இருக்குங்கிறாங்க. நீங்க இரநூறுல இருந்து ஸ்டார்ட் பண்றீங்க.
இல்லை, எழுபதுன்றது ஓகே இருக்குது, கன்ஃபார்ம் தான் இருக்குது.
ஆ
ஆனால் அதுக்கான குவாலிட்டி தான், அதுக்கான குவாலிட்டி தான்.
அதுக்கான குவாலிட்டி தான். இப்போ நம்ம ஒரு இரநூறு ரூபாய்க்கு சேலை வாங்கினோம்னா அந்த சேலையெல்லாம் கொண்டு போய் வெளியில விற்றா எவ்வளோ விற்கலாம்ண்ணா?
Hundred percent three to three fifty தாராளமாக சேல்ஸ் பண்ணலாம்.
நீங்க இவ்வளோ கலெக்ஷன்ஸ் வச்சுக்கிறேங்கிறீங்க, நேர்ல வந்து பாக்குறவங்களுக்கு ஓகே.
ஆ
இப்போ ஆன்லைன்ல எப்படி நம்ம பண்றோம், அது மாதிரி என்ன ஏதுன்னு சொல்லுங்க.
இல்லை, ஒன்றும் பிரச்சனை இல்லை. என்னுடைய வாட்ஸ்அப் நம்பர் கீழே டிஸ்கிரிப்ஷனில் ஸ்க்ரீனில் ஓடிட்டுருக்கு.
ஆ
அதில் நீங்கள் கான்டாக்ட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு ஃபேவராக என்ன தேவையோ அதை நம்ம செஞ்சு தரோம்.
என்ன சொல்றீங்க? எல்லாருமே ஒரு குறிப்பிட்ட டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன் வச்சிருப்பாங்க. நீங்க ஒரு வியாபாரிங்களுக்கெல்லாம் வந்து அவங்க சலுகை அப்படின்னு சொல்றீங்க. இப்போ நாளைக்கு வந்து அவங்க வந்து சேரீ எடுக்கிறம்பாங்க, ரிட்டனும்பாங்க, இது மாதிரிலாம் நிறைய கேட்பாங்க. அதெல்லாம் நம்மளால கொடுக்க முடியுமா?
இதில் கஸ்டமருக்கு ஒரு மெயின் ப்ளஸ் பாயிண்ட் என்னன்னா, இப்போது sarees எடுக்கிறாங்கன்னா, ஃபார் எக்ஸாம்பிள் ஒரு இருபது saree எடுக்கிறாங்கன்னா அதில் பதினஞ்சு saree போயிடுச்சு, அஞ்சு saree நிற்கிதுன்னா அது ஹண்ட்ரட் பர்சன்ட் நான் எக்ஸ்சேஞ்ச் பண்ணித்தரேன்.
ஆ ஆ ஆ ஆ
என்னுடைய பேர் வந்து எல்லா ஊர்லும் ப ஃபார்ம் ஆகணும்.
ம் ம் ம்
என்னுடைய மெயின் கான்செப்ட் அதுதான். அதனால தான் இந்த எக்ஸ்சேஞ்ச் ஆஃபரே நான் விட்டுருக்கேன்.
ம் ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா கலெக்ஷன்ஸ் ஏகப்பட்டது இருக்குங்கிறாங்க. அதுவும் பார்த்தீங்கன்னா வந்து எல்லா தேமாருக்குன்னா மினிமம் ஐம்பதாயிரம் ஒரு லட்சத்துக்கு இது மாதிரிலாம் எடுக்கணும்பாங்க. அண்ணன் வந்து அப்படி சொல்ல கிடையாது, எவ்வளோக்கு வேணாலும் எடுத்துக்கங்க அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. கலெக்ஷன்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக வந்து இருக்குன்னு நினைக்கிறேன். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்க. நம்ம சேனலுக்கு புதுசாக வரவங்க மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வேற ஏதாவது சொல்றீங்களா? இது என்ன சரிங்க?
இது soft stone work design.
ம் ம்
Stone ஃபுல்லாகவே வந்துடும். சாரீ ஃபுல்லாகவே உங்களுக்கு நல்லா கலர்ஸ் இருக்கும்.
ம்
அப்படி பிரித்து காட்டுறோம் பாருங்கள். சரி, ப்ளவுஸு நல்லா ஃபேன்சியாக வந்துடும்.
ம் ம்
அப்படியே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஷார்டினில் வந்து சாஃப்ட், முன்னெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஷார்டினில் வந்து பிராசோ மெட்டீரியல் வந்திருக்கும்.
ம்
இப்போ வந்து சாஃப்ட் மெட்டீரியல் வந்திருக்கு. இந்த ஷார்டின்னா உங்களுக்கு நல்லா வளவலன்னு போகாமல் நல்லா மடிப்பு எடுத்து கட்டக்கூடிய அளவுக்கு இருக்கும்.
ம் ம்
பாருங்க, இந்த ஷார்டின் லைன்ஸு அந்த சாஃப்ட் மெட்டீரியல் அப்படியே கீழேருந்து மேலே வரைக்குமே போகும்.
ம்
கலர்ஸ் காட்டுறோம் பாருங்கள், பிரித்து காட்டுறோம் பாருங்கள். டீசெண்டாக அந்த கொடி பிரி கொடி டிசைன் பிரிண்ட் வந்து அப்படியே சாரீ ஃபுல்லாகவே வந்துடும். கேப் விட்டு கேப் விட்டு வந்துடும் உங்களுக்கு.
ம்
ப்ளவுஸ் வந்து நல்லா கான்ட்ராஸ்ட்டாக வந்துடும்.
கான்ட்ராஸ்டாக வந்துடும்.
கான்ட்ராஸ்ட்டாக வந்துடும்.
ஓகே. இது என்ன சரிங்க?
இது சாஃப்ட் சில்க் பட்டு சாரீங்க.
ம் ம் ம்
பட்டு சாரீ எப்படி இருக்குமோ அதே தான். பட்டு சாரிலே சாஃப்ட் சில்க்கு. இது வந்து நல்லா காப்பரில் வருங்க.
ம்
சாரீ ஃபுல்லாகவே சூப்பராக இருக்கும்.
ம்
அப்படியே பிரித்து காட்டுறோம் பாருங்கள், டீசெண்டாக இருக்கும்.
ம்
இது சாரீ டிசைனு.
ம்
அப்படியே ப்ளவுஸ் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கான்ட்ராஸ்ட்டாக வந்துடும்.
கான்ட்ராஸ்டாக வந்துடும்.
கான்ட்ராஸ்ட்டாக வந்துடும். கைக்கு வந்து நல்லா பார்டர் வந்துடும் உங்களுக்கு.
ம் ம்
சாரீ ஸ்டைல் தாங்க. இது பட்டு சாரீ ஸ்டைல்லே வந்து சாஃப்ட் சில்க்கு.
இதுவும் பட்
அந்த மைசூர் சில்க்லேயே கிரேப் மெட்டீரியல் வருங்க. அந்த மெட்டீரியல் உங்களுக்கு மைசூர் சில்க்லேயே புட்டா வந்திருக்கு.
ம்
இதில் சாம்பிளுக்கு இப்போ நாலு சாரீ காட்டுறேன். ஒவ்வொரு டிசைனும் நீங்கள் பாருங்கள். இதில் இன்னும் டிசைன்ஸ் நிறைய இருக்குது, கலர்ஸ் நிறைய இருக்குது.
ம்
இது பார்டருக்கு மேட்சிங்காக முந்தானியும் ப்ளவுஸும் நல்லா கான்ட்ராஸ்ட்டாக வந்துடும். சின்ன பூ வேணாலும் எடுத்துக்கலாம், சின்ன புட்டாவும் எடுத்துக்கலாம், பெரிய புட்டாவும் எடுத்துக்கலாம். சில்க் சாரீ புட்டா சாரீ வந்து முன்னையே காமிச்சுங்க.
ம்
அதை வந்து உங்களுக்கு நாலும் ஒரே முட்டுக்காக காமிச்சதுனால பிரித்து காட்டல.
ம்
இப்போ பிரித்து வந்து ப்ளவுஸும் அந்த பார்டருக்கு மேட்சிங்காக ப்ளவுஸும் முந்தானியும் நல்லா பிரித்து காட்டுறேன் பாருங்கள்.
ம்
இது ப்ளவு முந்தானி, ப்ளவுஸ் பார்த்தீங்கன்னா நல்லா கான்ட்ராஸ்ட்டாக புட்டா போட்டு வந்துருங்க.
ம்
கைக்கு நல்லா சின்ன பார்டராக வந்துடும்.
இதுலேயே பார்டர் பெருசு சின்னது எல்லாம் வேணும்னாலும் இருக்கு. ஆ
ஆ சின்ன பார்டர் வேணுனாலும் எடுத்துக்கலாம், பெரிய பார்டர் வேணுனாலும் எடுத்துக்கலாங்க.
ம்
இது டோலா சில்க் சாரீங்க.
டோலா சில்க்ஸ். ஆ
ஆமாம், டோலா சில்க் சாரீ. பார்டர் வந்து பட்டு புடவைக்கு வர மாதிரி வந்துடும். இது வந்து முந்தி, இது சாரீ கலரு.
ம் ம்
அப்படியே பிரித்து காட்டுறோம் பாருங்கள்.
சாரீ ஃபுல்லாகவே இந்த கலர் காம்பினேஷன் வந்துடும்.
இதெல்லாம் இவ்வளோ பிரைட்னஸாக இருக்குது. ஏதாவது சிங்கேஜ் ஆகுறது இது மாதிரிலாம் ஏதாவது ஆகுமா?
சிங்க் ஆகிறது உங்களுக்கு இந்த வாஷ் பண்ணால் ஒரு கம்ப்ளைண்ட் வருது அந்த மாதிரிலாம் எதுவுமே இருக்காதுங்க. பொருள் தரமாக இருக்கும், பேஜ் தடமாக இருக்கும்.
ம். ம்.
இந்த சாரீ எப்படி ஃபேன்சியாக இருக்கோ அதுக்கு தகுந்த மாதிரி ப்ளவுஸும் நல்லா ஃபேன்சியாக இருக்குங்க.
ம்.
ப்ளவுஸ் காட்டுறேன் பாருங்கள். இது ப்ளவுஸ் டிசைனுங்க.
ம். ம்.
இது சிஃபான் பிராசோ சாரீங்க. இந்த சிஃபான் பிராசோ சாரியில் வந்து பார்த்தீங்கன்னா மல்டி கலர் வந்துடும்.
ம்.
இதுக்கு மேலே பாயில் பிரிண்ட் கொடுத்து உங்களுக்கு அந்த ஜிகினா டிசைன் கொடுத்துருப்பான்.
ம். ம்.
இது நல்லா ஸ்டோன் ஒர்க் மாதிரி தெரியுங்க. சாரீ ஃபுல்லாகவே ஸ்டோன் ஒர்க் மாதிரி தெரியும்.
ம்.
நல்லா சாஃப்டாக இருக்கும். கலர்ஸ் நிறையா இருக்குது. இதில் லைட் கலரும் இருக்குது, டார்க் கலரும் இருக்குது. அப்படியே சாரீ பிரித்து காட்டுறோம் பாருங்கள். இது சாரீ டிசைனு. அப்படியே ப்ளவுஸும் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ப்ளா ப்ராசோலே வந்துடும்.
ம்.
ஆமாம், ஒவ்வொரு டிசைனுக்கும் ஒவ்வொரு ஸ்டைலில் ப்ராசோ வரும்.
பிளாசோலே வந்துடும்.
நல்லா ஃபேன்சியாகவே இருக்கும்.
ம். இது என்ன சாரிங்கண்ணா?
இது சாஃப்ட் மெட்டீரியலுங்க.
ம்.
சாஃப்ட் மெட்டீரியல்லே இந்த பிரிண்ட் வந்துடும். அந்த பிரிண்ட்டுக்கு மேலே வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் ஸ்டோன் டிசைன் வந்துடும். அப்படியே ஒவ்வொரு சே பிரிண்ட்டு மேலேயும் ஸ்பார்க்கிள் பிரிண்ட்டு அப்படியே சாரீ ஃபுல்லாக இருக்கும் பாருங்கள்.
ம். ம்.
சாரீ அப்படியே பிரித்து காட்டுறோம் பாருங்கள்.
ம்.
இது சாரீ டிசைனுங்க. சாரீ ஃபுல்லாக வந்து அதுக்கு மட்டும் ப்ளவுஸ் வந்து சின்ன சின்ன பூ போட்ட மாதிரி வந்துடுங்க.
சின்ன சின்னதாக பூ போட்ட மாதிரி வந்துடும்.
ஆமாம், இதில் டார்க் கலர் எடுத்துக்கலாம், லைட் கலர் எடுத்துக்கலாம்.
ம். ம். இது என்ன சாரிங்க?
இது சாஃப்ட் சில்க்லேயே மெயினாக புட்டா சாரீங்க.
ம்.
நல்லா காப்பர் காப்பர் சில்க்கு.
ம். ஆ.
இது டபுள் ஷேடிங் தெரியும் உங்களுக்கு.
ம்.
தூரத்தில் பார்க்கும்போது சாரீ கலர்லேயும் பக்கத்தில் பார்க்கும்போது உங்களுக்கு காப்பர் கலர்லேயும் தெரியும்.
ம்.
சாரீ கான்ட்ராஸ்ட் பார்ட்ரு. இந்த புட்டா வந்து அப்படியே சாரீ ஃபுல்லாக வரும்.
ம்.
அப்படியே பிரித்து காட்டுறோம் பாருங்கள். நல்லா கலர்ஃபுல்லாக இருக்கும்.
ம்.
இந்த பார்டருக்கு மேட்சிங்காக முந்தானியும் ப்ளவுஸும் நல்லா ஃபேன்சியாக வந்துடும்.
ஃபேன்சியாக வந்துடும்.
ப்ளவுஸ் வந்து உங்களுக்கு ஒரு மீட்ரு வரதுனா நீங்கள் த்ரீ ஃபோர்த்தே வேணுனாலும் வச்சுக்கலாம்.
ம். ம்.
போகலாங்களா? இது சாஃப்ட் சில்க்லேயே வந்து பார்த்தீங்கன்னா இந்த புட்டா சாரீங்க. இது தௌசண்ட் புட்டா வந்துடும்.
தௌசண்ட் போட்டால் வந்துடும்.
தௌசண்ட் புட்டா வந்துடும். இது மெட்டீரியல் வந்து சாஃப்ட் சில்க்லேயே நல்லா ஹெவியாக இருக்கும், ஃபேன்சியாக இருக்கும்.
ம்.
கான்ட்ராஸ்ட் பார்ட்ரு, பார்டருக்கு மேட்சிங்காக முந்தானி ப்ளவுஸும் வந்துடும் இந்த சாரீலையும்.
ம்.
அப்படியே சாரீ பிரித்து காட்டுறேன் பாருங்கள்.
ம்.
அந்த புட்டா வந்து பார்த்தீங்கன்னா நல்லா எம்ப்ராய்டிங் மாதிரி தெரியுங்க.
ம். ஃபுல்லாக எல்லாம் சாரீ ஃபுல்லாகவே புட்டா வருது.
சாரீ ஃபுல்லாகவே நான் ஸ்டாஃபாக வந்துடும்.
ஆ.
இந்த சாரீ மட்டும் ஃபேன்சியாக இல்லை, இந்த ப்ளவுஸும் நல்லா ஃபேன்சியாக வந்துடும்.
ம்.
பார்டருக்கு மேட்சிங்க
இதெல்லாம் ஒரு வியாபாரி வந்தால் எல்லாம் கலந்து கூட எடுத்துக்கலாம். ஒரு ஒரு சாரி கூட.
கலந்து கூட எடுத்துக்கலாம்.
ஆ.
எல்லா சாரியுமே பார்த்து பார்த்து அவங்களுக்கு எந்த சாரீ ஓகேவோ அவங்க ஏரியாவுக்கு தகுந்த மாதிரி அவங்க கஸ்டமருக்கு தகுந்த மாதிரி செலெக்ஷன் பண்ணி எடுத்துக்கலாங்க.
ஓகே. இது சாஃப்ட் சரிங்களா?
இதுவும் சாஃப்ட் சில்க் சாரீ. முன்ன ரெண்டு சாரீ வந்து பார்த்தது வந்து பார்த்தீங்கன்னா புட்டா சாரீ.
ம்.
இது புட்டாவில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த எம்ப்ராய்டிங் புட்டா கொடுத்து அதுக்கு மேலே அந்த சமிக்கி டிசைன் வருங்க. அப்படியே எம்ப்ராய்டிங்கில் சமிக்கி வர மாதிரி இது சாரீ ஃபுல்லாகவே வரும்.
ம். ம்.
இது அப்படியே கொடி டிசைன் மாதிரி ஃபுல்லாகவே வரும்.
ம்.
சாரீ ஃபுல்லாகவே வரும். கலர் வந்து சும்மா பட்டு சாரீ கலர் தான் எல்லாமே.
எல்லாமே பட்டு சாரி கலர் தான்.
பட்டு சாரீ கலர் தான்.
ம்.
பார்டர் வந்து சின்னதாகவும் வரும், பெருசாகவும் வரும். சின்ன பார்டர் வேணுனாலும் எடுத்துக்கலாம், பெரிய பார்டர்லையும் எடுத்துக்கலாம்.
ம்.
இந்த பார்டருக்கு மேட்சிங்கு முந்தானியும் ப்ளவுஸும் நல்லா ஃபேன்சியாக வந்துடும்.
ம். அடுத்து இது க்ரீன் சரிங்களா?
இது க்ரீன் சாரீ. இது வந்து க்ரீன் சாரீ.
ம்.
இது சாஃப்ட் சில்கில் டிஜிட்டல் சில்க்குங்க.
டிஜிட்டல் சில்க்ஸு.
ஆமாம், இப்போ ட்ரெண்டிங்கில் போயிட்டுருக்கு நம்ம கடையில்.
ஆ. ம்.
குறைஞ்சது ஒரு நாளைக்கு முப்பது சாரீ நாற்பது சாரீ சேல்ஸ் ஆகிட்டுருக்கு.
ம்.
அப்போ ஸ்டாக் நிறையா இருக்குது.
ம்.
இது கலர் காம்பினேஷன் நல்லாயிருக்கும். இதில் லைட் கலர் டார்க் கலர் எல்லாமே கலந்து எடுத்துக்கலாம்.
ம்.
இது சின்ன பார்டர் பெரிய பார்டர் எல்லாமே பார்த்து எடுத்துக்கலாங்க.
ம்.
அப்படி சாரீ பிரித்து காட்டுறேன் பாருங்கள். கலர் வேணும், கலர் டிசைன் உங்களுக்கு வீடியோவில் பார்க்கும்போதே தெரியும்.
ம்.
இதுலேயே இன்னொரு கலர் இருக்குங்க. அந்த கலரும் அப்படியே பிரித்து காட்டுறேன் பாருங்கள்.
ம்.
இந்த சாரீ இந்த கலரு. இன்னொரு கலர் வந்து பார்த்தீங்கன்னா முன்ன காட்டின சாரீ வந்து பார்த்தீங்கன்னா டார்க் கலரு. இது அப்படியே ஆப்போசிட் லைட் கலரு.
ம்.
இதுவும் அப்படியே டிஜிட்டல் சில்க் தான்.
ம்.
அப்படியே சாரீ பிரித்து காட்டுறோம் பாருங்கள்.
ம்.
அந்த பார்டருக்கு மேட்சிங்காக முந்தானி வந்துடும். நல்லா நான் ஸ்டாப்பாக டிசைனாக இருக்கும். நல்லா ஃபேன்சியாகவே இருக்குங்க. இந்த பார்டருக்கு மேட்சிங் முந்தானியும் ப்ளவுஸும் வரதுனால ஒரு பட்டு சாரியே தேவையில்லைங்க. அதை விட இன்னும் சூப்பராகவே இருக்கும்.
ம். ப்ளவுஸ் ஃபுல்லாமே லைட்டாக ஒரு டிசைன்ஸ் மாதிரி வந்துருது.
டிசைன்ஸ் மாதிரி வந்துடும். நல்லா புட்டா போட்டு வந்துடும்.
ம்.
இது வந்து பாவாடை தாவணிங்க. முன்னெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நெட்டில் வந்துச்சு, டிஷ்யூவில் வந்துருந்துச்சு, அப்புறம் வந்து சில்க் மெட்டீரியல் எம்ப்ராய்டிங் போட்டு வந்துச்சு.
ஆ. ஆ.
நம்ம குழந்தைங்களுக்கு தான் போட்டு பார்த்துருப்போம். இப்போ பெரியவங்களுக்கே நம்ம கடையில் வந்திருக்கு. பனாரசி பியூர் ப பெரியவங்க வரைக்கும் இருக்குது.
குழந்தைங்கலேருந்து பெரியவங்களுக்கு எல்லாத்துக்குமே வந்துருச்சு. ஆ.
பதிமூணு வயசுலேருந்து எந்த வயசில் வேணும்னாலும் நம்ம இந்த ட்ரெஸ் எடுத்து போடலாம்.
ஆ.
இது ப்ளவுஸ் தனியாக வருதுங்க. இது ப்ளவுஸ் வந்து அட்டாச் பண்ணியும் போட்டுக்கலாம், இல்லை தனியாக ப்ளவுஸ் மாதிரியும் தைச்சி போட்டுக்கலாம்.
ம்.
பார்டர் நல்லா கிராண்டாக இருக்கும். பியூர் பனாரசி சில்க்கு.
ம்.
இது தாவணி வந்து பார்த்தீங்கன்னா நல்லா ஃப்ரீ சைஸாகவே கொடுத்துருக்காங்க.
நல்லா ஃப்ரீ சைஸாகவே இருக்கும்.
ஃப்ரீ சைஸாகவே கொடுத்துருக்கான்.
ஆ.
அதுக்கு மேலே வந்து பார்த்தீங்கன்னா இது தாவணிக்கு டபுள் சைடு கொஞ்சம் வரும்.
ம்.
உங்களுக்கு முந்தானிக்கு கொஞ்சம் வந்துடும். அதுக்கு மேலே வந்து தூக்கி சொருகிற இடத்துலையும் கொஞ்சம் வந்துடும்.
ம். ம்.
இதுவும் தாவணியும் உங்களுக்கு பனாரசி மெட்டீரியலே கொடுத்துட்றாங்க.
ம்.
சாஃப்ட் சில்க் மெட்டீரியலே கொடுத்துட்றாங்க. இதில் வந்து கலர்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா மூணு கலர் இருக்குது. அதை அப்படியே உங்களுக்கு பிரித்து காட்டுறேன் பாருங்கள்.
ம்.
இதில் கலர்ஸ் எல்லாமே செலக்டிவான கலர்ஸ் தான் இருக்கு.
ஆமாம், செலெக்ஷன் கலராக இருக்கும். நல்லா பட்டு சாரி கலர் என்ன கலர் வருதோ உங்களுக்கு அந்த கலரே வந்துடும்.
ம்.
இது வந்து பார்டருக்கு தகுந்த மாதிரி உங்களுக்கு தாவணி வந்துருங்க. இது ஒரு கலரு. லைட் கலர் வேணும்னா லைட் கலர் எடுத்துக்கலாம், டார்க் கலர் வேணும்னா டார்க் கலரும் எடுத்துக்கலாங்க.
ம்.
இது வந்து பாவாடைங்க. இது பாவாடை டிசைனு. லைட் கலர் எடுத்துக்கலாம், டார்க் கலர் எடுத்துக்கலாம். இது வந்து தாவணிங்க. அப்படி முன்ன காட்டின மாதிரியே தான்.
ம்.
இது வந்து உங்களுக்கு டபுள் சைடு கொஞ்சம் வந்துடும். தாவணியும் நல்லா பனாரசி சில்க்லேயே வந்துடும். இந்த புட்டா போட்டு வந்துடும். டபுள் சைடு கொஞ்சம் வந்துடும். ப்ளவுஸ் வந்து பார்த்தீங்கன்னா ப்ளவுஸும் காட்டிடுறோம் பாருங்கள். ப்ளவுஸ் வந்து ஸ்டிச் பண்ணியிருக்குங்க.
ம்.
ஆனால் நான் உங்களுக்கு பிரித்து காட்ட சொன்னாலும் நான் பிரித்து காட்டிடுறேன்.
ம்.
இந்த டிசைனுக்கு இந்த மாதிரி வருது. ஒவ்வொரு டிசைனுக்கு ஒவ்வொரு மாதிரி வரும். அப்படி இந்த டிசைனுக்கு பார்த்தீங்கன்னா இதுவும் காட்டுறோம் பாருங்கள். இந்த டிசைனுக்கு வந்து இந்த மாதிரி வந்துடும். அதாவது பாவாடைக்கு மேட்சிங்காக தாவணி வந்துடும், பார்டருக்கு மேட்சிங்காக தாவணி வந்துடும், பாவாடைக்கு மேட்சிங்காக ப்ளவுஸ் வந்துடும்.
ம்.
இது கைக்கு பார்டர் வந்துடும்.
ஓகே.
எல்லா சாரியுமே வந்து பார்த்தீங்கன்னா பாக்ஸ் பீஸ் தாங்க. உங்களுக்கு பாக்ஸ் பேக்கிங் வேணுன்னா பாக்ஸ் பேக்கிங் பண்ணலாம். இல்லை நம்ம பாக்ஸ் கொண்டு போக முடியாதுங்க, நமக்கு அப்படியே பேக்கிங் பண்ணி கொடுங்கனாலும் பேக்கிங் பண்ணி கொடுத்துடலாம்.
ம்.
ஒவ்வொரு சாரியாக பிரித்து காட்டும் போதே உங்களுக்கு தெரியும் அது என்ன மாடல் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. இது வந்து பார்த்தீங்கன்னா சாஃப்டாக இருக்கும் மெட்டீரியலு.
ம்.
சாஃப்ட் மெட்டீரியலே வந்து பார்த்தீங்கன்னா ஹேண்ட் பிரிண்டில் ஸ்டோன் வச்சு நல்லா டீசெண்டாக கொடுத்துருக்கான்.
ம்.
கலர்ஃபுல்லாக இருக்கும். கலர்ஸு டிசைன்ஸு அவைலபிளாக இருக்குது.
ம்.
பிரித்து காட்டுறோம் பாருங்கள். நல்லா தெளிவாக இருக்கும். துணி நல்லா ஃபீல் பண்ணி கட்டலாங்க.
ம்.
நல்லா சாஃப்டாக இருக்கும்.
ம்.
அப்படியே சாரீ பிரித்து காட்டுறோம் பாருங்கள்.
ம்.
சாரீ ஃபுல்லாக இந்த மல்டி கலர் வந்துருங்க.
ம்.
சாரீ வந்து கலர் வர்றதுனால டீசெண்டாக ப்ளவுஸ் வருங்க.
ம்.
இந்த சாரியும் பாக்ஸ் பீஸு தாங்க.
பாக்ஸ் பீஸ் கேட்லாக்ல என்ன இருக்கோ அதே தான் டிசைன்ஸும்.
ஆமாம், அப்படியே உங்களுக்கு ஒவ்வொன்று. ஆமாம், இந்த ஃபோட்டோவில் என்ன இருக்கோ உங்களுக்கு அதே தான் உங்களுக்கு சாரீ ஃபுல்லாக வரும்.
ஆ.
ஒரே துளி கூட மாறாது.
ம்.
அப்படியே பிரித்து காட்டுறோம் பாருங்கள்.
ம்.
இது வந்து மோஸ்ட் கிரேப் மெட்டீரியலுங்க.
ம்.
சூப்பராக இருக்கும். நல்லா கலரு டிசைன் நிறையா இருக்குது. உங்களுக்கு செட்டாக வேணுன்னா செட்டாகவும் எடுத்துக்கலாம்.
ம்.
சிங்கிள் பீஸ் வேணுன்னா சிங்கிள் பீஸும் எடுத்துக்கலாம்.
ம்.
குரூப் சாரீ வேணும்னாலே நம்மக்கிட்ட ஒரு குவான்டிட்டிக்கு தகுந்த மாதிரி நீங்கள் முன்கூட்டியே சொல்லிட்டீங்களன்னா அதுக்கு தகுந்த மாதிரி குரூப் சாரியும் நம்ம பண்ணி கொடுக்கலாங்க.
ம்.
ப்ளவுஸ் வந்து பார்த்தீங்கன்னா பார்டருக்கு மேட்சிங்காக வந்துருங்க.
அடுத்து இது என்ன சரிங்க?
இது வந்து சில்க் மெட்டீரியலுங்க. சில்க் மெட்டீரியல்னாலே பாலிஸ்டர் மாதிரி இருக்காது, நல்லா சாஃப்டாக இருக்கும்.
ம்.
ஃபுல் ஜக்கார்டு வந்துடும் உங்களுக்கு.
ம். ம்.
அப்படியே சாரீ பிரித்து காட்டுறோம் பாருங்க. சாரீ ஃபுல்லாகவே இதே தான், நான் ஸ்டாஃபாக இருக்கும்.
ம்.
ப்ளவுஸ் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வெல்வெட் ப்ளவுஸ் வருங்க.
Velvet bus.
Velvet blouse வரும்.
ஆ.
இந்த வெல்வெட் ப்ளவுஸும் நீங்கள் எந்த சாரீக்கு தான் கட்டணும்னு இல்லை, இது எல்லா சாரீக்குமே நீங்கள் மேட்சிங்காக பண்ணிக்கலாம்.
ஆ.
ஏன்னா வெல்வெட் ப்ளவுஸு கான்ட்ராஸ்ட்டு, கான்ட்ராஸ்ட்டுன்றதுனால நீங்கள் எல்லா சாரீக்குமே யூஸ் பண்ணிக்கலாங்க.
ஆ.
அப்படியே பிரித்து காட்டுறோம் பாருங்கள்.
இப்போ எனக்கு இந்த சாரீ பிடிச்சிருக்குது, நான் திருச்சியில் இருக்கிறேன், தஞ்சாவூரில் இருக்கிறேன், இது மாதிரினாலும் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாங்கிக்கலாம் இல்லைங்களா?
கண்டிப்பாக வாங்கிக்கலாங்க, கண்டிப்பாக வாங்கிக்கலாம்.
ஒரு சாரினாலும் நம்ம அனுப்பிச்சி விட்றோம். ம்.
இந்தாங்க,
இதுலேயே ஒரு ஆரி ஒர்க் பண்ண மாதிரி டிசைன்ஸ் வந்துடும்.
ஆரி ஒர்க் மாதிரி மாதிரி இருக்குது, நல்லா நல்லா சூப்பராக இருக்கும்.
ஆ.
கான்ட்ராஸ்ட் கலர் தான்.
ஓகே. இது என்ன சரிங்க?
இது சாஃப்ட் டிஜிட்டல் மெட்டீரியலுங்க.
ம்.
டிஜிட்டலில் உங்களுக்கு ஃபுல்லாக நான் ஸ்டாப்பாக ஸ்டோனு.
நான் ஸ்டாப்பாக இருக்கு.
ஆமாம், அந்த சாரீ ஃபுல்லாகவே ஸ்டோன் வந்துடும்.
ஆ.
இந்த பிரிண்ட்டு நல்லா சூப்பராக இருக்குங்க.
ம். ஆ.
அப்படியே சாரீ பிரித்து காட்டுறோம் பாருங்கள்.
ம்.
சாரீ மட்டும் ஃபேன்சியாக இருக்காது, இந்த சாரீக்கு தகுந்த மாதிரி அந்த ப்ளவுஸும் நல்லா ஃபேன்சியாகவே இருக்கும்.
ம். ம். ஃபுல்லாக சிம்பிளாக இருந்தாலும் செம்மையாக இருக்கு. ஆ.
ஆமாம், டீசெண்டாக இருக்குங்க.
ம்.
டீச்சர்ஸுங்க, காலேஜ் பொண்ணுங்க, வயசு பொண்ணுங்க எல்லாருமே ஃபீல் பண்ணி கட்டலாம்.
ம்.
இது ப்ளவுஸும் நல்லா ஃபேன்சியாக வந்துருங்க.
ஓகே. இது என்ன சரிங்கண்ணா?
இது வந்து பிராசோவிலே நல்லா பாயில் பிரிண்ட் கொடுத்து நல்லா ஜிகினா ஒர்க்கு கொடுத்துருக்காங்க.
ம்.
இதுவும் மல்டி கலர் இருக்கும். பிராசோ நம்ம ஆல்ரெடி நம்ம வீட்டில் எல்லாம் லேடிஸ்கிட்டே இருக்கும். ஆனால் இந்த மாதிரி ஃபேன்சி பிராசோ இருக்காது.
ம்.
இது நல்லா ஹெவியாக இருக்கும்.
ம்.
இதில் வந்து இதுதான் டிசைன் இல்லை. இதில் வந்து வந்து பார்த்தீங்கன்னா இருபத்தி நாலு டிசைனு.
ம்.
குறைஞ்சது எங்ககிட்ட இரநூறு சாரீ ஸ்டாக் இருக்குது. நீங்கள் எவ்வளோ வேணும்னாலும் வந்து நேரில் பார்த்து ஃபீல் பண்ணி எடுத்துக்கலாம்.
ம்.
அப்படியே சாரீ பிரித்து காட்டுறோம் பாருங்கள். நல்லா கலர்ஃபுல்லாக இருக்கும், பிரைட்னஸாக இருக்கும்.
ம்.
ப்ளவுஸும் நல்லா கிராண்டாக வந்துடும்.
ப்ளவுஸும் நல்லா கிராண்டாக வந்துடும்.
நல்லா கிராண்டாக வரும். பிராசோவிலே வந்துடும். அது இல்லாமல்
ம். ஸ்டார்ட் பண்ணு.
இது வந்து சாஃப்ட் டிஜிட்டல் மெட்டீரியல்.
ஆ.
ஆல்ரெடி நம்ம டிஜிட்டல் பார்த்துருப்போம். என்னடா டிஜிட்டலே காட்டுறாங்கன்னு நினைக்காதீங்க. ஆனால் ஒவ்வொரு டிஜிட்டலுக்கும் துணி மாறிடும், டிசைன்ஸ் மாறிடும்.
ம்.
இந்த டிஜிட்டலில் வந்து பார்த்தீங்கன்னா பிரிண்ட் வரும், பார்டர் வராது.
ம்.
அதே இந்த டிஜிட்டலில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பார்டரும் கூடுதலாக வரும், நல்லா இது பென்சியாகவும் இருக்கும். இது உங்களுக்கு சின்ன பார்டர் வேண்டாம், பெரிய பார்டராக வேணும்னா இதுலேயே உங்களுக்கு பெரிய பார்டர் இருக்குது. சின்ன பார்டர் வேணும்னா சின்ன பார்டர்லேயும் கலர்ஸ் எடுத்துக்கலாம்.
ஓகே. பண்ணிக்கங்க.